இப்ப இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது என்னன்னு சொன்னால் இந்த இடவிளக்கப்பட குறியீடுன்ற விஷயத்தை நாங்கள் பார்க்க போறோம். ஆஹ் இடவிளக்கப்பட குறியீடுலையும் குறிப்பாக நாங்கள் ஆஹ் ஓரங்குல இடவிளக்கப்படத்துக்குரிய குறியீடு தான் நாங்கள் பார்க்க இருக்கோம். உங்களுக்கு வந்து ஒன் இன்ச் மேப் பண்ணி சொல்றது, ஒன் இன்ச் மேப் தான் எங்களுக்கு வாரது. அப்ப இதுல இருக்கிறது வந்து என்ன சொன்னா ஒன்று கம்பாயிரம் இடவிளக்கப்பட குறியீடு. ஏன் நான் இதை பார்க்கிறேன்னா சில குறியீடுகள் வந்து இதுல இருக்கிறதுகள் அதோட சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அப்ப இது உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியான ஒரு குறியீடாக இருக்கும். ஏன்னா அந்த மேப் தான் நாங்க கூடுதலாக பாடசாலைகள்ல படிக்கக்குள்ள பயன்படுத்தி இருப்போம், பொது இடங்கள்ல அல்லது இன்றைக்கு சேவை டிபார்ட்மெண்ட் நில திணைக்களத்துல கூட இந்த மெப்புகளை தான் வந்து இந்த மெப்ஸை தான் வந்து நாங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. வனிஷ் மேப், அதாவது ஓரங்குல இடவிளக்க படங்கள் என்று சொல்லப்படுற படங்களை வந்து நாங்கள் இன்றைக்கு எல்லா இடங்களையும் வாங்குறது கஷ்டம், இன்றைக்கு பயன்படுத்துறதும் குறைவு. சரிதானே? அப்ப இந்த ஓரங்குல விளக்க படங்கள் என்ற விஷயத்துல அடிப்படையை நாங்கள் விளங்கி கொள்வதா இருந்தால் முதல்ல இந்த குறியீடுகளை தெரியும். குறியீடு தெரிஞ்சால்தான் நாங்கள் என்ன செய்யலாம்னா ஆஹ் அந்த படத்தை வந்து நாங்கள் ரீட் பண்ணலாம். அதாவது அந்த படத்தை விளங்கி கொண்டு விளையாடிக்கலாம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு இந்த குறியீடுகள் வந்து ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் என்ற படம் இது வந்து நாங்கள் இதுல எங்களுக்கு எக்ஸாம்ல பயன்படுத்தப்படாவிட்டாலும் இதை நான் ஏன் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு பரிச்சயமான ஒரு படம், நீங்கள் பயன்படுத்திய படம், நிறைய எடுக்கக்கூடிய படம் தான் இந்த ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் படம். அப்ப இதனுடைய குறியீடுகளை நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லாரும் பெரும்பாலாக பார்த்திருப்பீங்க. ஏல படிச்சாங்க படிக்காத ஆட்கள் கட்டாயம் இந்த குறியீடுகள் கொஞ்சம் பார்த்துக்கொள்ளணும். ஒவ்வொன்றும் என்னென்ன குறியீடுகள் அப்படி அப்படி காட்டப்பட்டிருக்குன்னு சொல்லி. சாதாரணமாக நாங்கள் இதற்கு பார்த்து போறோம் என்ன நினைச்சோம்னா இதுக்கும் அதுக்கும் தொடர்புகள் இருக்கும் சில இடங்கள்ல. உங்களுக்கு தெரிஞ்சதா இருந்தால் இன்னும் ஈஸியா இருக்கும். எல்லைகள் என்று சொல்லுவோம். எல்லைகள் என்றால் ஆஹ் நிர்வாக ரீதியாக எல்லைகளும் வேறு எல்லைகள், இப்போ மாகாண எல்லை, மாவட்ட எல்லை, பிரதேச பிரிவு எல்லை, உள்ளூராட்சி எல்லை, அதே போன்று சரணாலயத்தினுடைய எல்லை இப்படின்னு சொல்லி எல்லைகள் பிரிக்கப்படும். கூடுதலாக சிவப்பு கலர் பயன்படுத்தப்பட்ட எல்லைகளுக்கு நிர்வாக எல்லைகளுக்கு, மற்றதுக்கு கருப்பு. அதே போன்று இந்த வீதிகள் ரோட்டை பொறுத்த வரைக்கும் பிரதான வீதி, சிறு வீதி, அமைக்கப்படுகின்ற வீதி, இப்படி இருக்கு. வீதிகளோட சேர்ந்து வரக்குள்ள இந்த நீர்நிலைகளை வரக்குள்ள அதுகளுக்கு ஒரு குறியீடு அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பயன்படுத்துறாங்க. நீர்நிலைகளையும் அவங்க சேர்த்து. சரிதானே? அதே போல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதைகள், புகையிரத பாதைகள், சாரி புகையிரத பாதை, ரயில்வேஸ், ரயில்வே ரக்ஸ், அதே போல ரயில்வே புகையிரத கடவைகள், இப்படியான விஷயங்களுக்கு தான் குறியீடு இருக்குது. இது ஆஹ் அதே மாதிரி சுற்றுலா தாவரங்களுக்குரிய குறியீடுகள், பயிற்சிக்குரிய த குறியீடுகள் எல்லாம் உங்களுக்கு பிரிக்குது. இப்ப தென்னை சொன்னா தென்னை மாதிரி, நெல்லுக்கு பச்சை, தேயிலைக்கு அந்த மூன்று சுள்ளி மூன்று புள்ளி போட்டு ஆகவே குறியீடுக்கு போடுற மாதிரி, அல்லது தமிழ் இருக்கிற என்ற அதாவது அக்கு என்ன சொல்லி சொல்லுவோம் நாங்கள், அந்த இடத்துக்குரியதாக தான் இது இருக்குது. ரப்பர்கள் சொல்லி ஒவ்வொன்றுக்கும் இந்த குறியீடுகள் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த குறியீடுகள் வந்து ஸ்டாண்டர்டான குறியீடுகள், இப்ப இருக்கிற வெப்ப எல்லாத்துலையும் வந்து பயன்படுத்தப்படுற குறியீடு. அதே போல பாடசாலைகள், அதாவது அரச நிறுவனங்கள் அல்ல பொதுச்சேவை நிறுவனங்களுக்கு கண்டு குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. பாடசாலை என்றால் எங்களுக்கு ஆஹ் சோப்புல ஒலிம்பிக் தீபம் மாதிரி, வைத்தியசாலைக்கு சோப்பு, மற்றது போலீஸ் நிலையம், நீதிமன்றம், அப்படி ஒவ்வொன்றுக்கும் குறியீடுகள் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் என்று சொல்லப்படுகின்ற அளவு திட்டத்தில் அமைந்த படங்களுக்கு பயன்படுத்தப்படுது. அப்ப இதை நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அப்படி பார்க்காதவர்கள் இந்த குறியீடுகளை கொஞ்சம் பார்த்துக்கணும். ரைட். இதே இந்த குறியீடை வச்சு கொண்டுதான் நாங்க என்ன செய்வோம் என்று சொன்னால் இந்த ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் படங்களை ரீட் பண்றது, விளங்கி போடுறது. இது நாங்க என்ன செய்வோம்? உதாரணம் இதுல வந்து சிவப்பா இருந்தா போதுன்னா வீடு. அதே போல இதுல வந்து தனி பச்சையா இருக்குன்னு சொன்னா நெட் பயிற்சி. அதே போல இதுக்குள்ள பச்சை புள்ளி புள்ளி மாதிரி இருக்குன்னா காடு. இப்படி நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு பகுதிகளையும் ஏதோ ஒரு வகையில நாங்க விளங்கி கொள்றதுக்கு எங்களுக்கு அந்த இடவிளக்கப்பட குறியீடுகள் வந்து உதவியாக கொண்டு கொண்ட இடவிளக்கப்பட குறியீடு. சரி, அதே போலதான் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் மேப்புகளுக்கு எப்படி இந்த குறியீடுகள் முக்கியம் வருது, அதை வச்சு கூட அந்த படத்தை எப்படி வாசிக்க முடியுமோ அதை ரீட் பண்ண முடியும். அதே போலதான் எங்களுக்கு இந்த ஓரங்களோட விளக்க படங்களுக்கு இந்த குறியீடுகள் வந்து முக்கியம் வருது. ஓரங்களோட விளக்க படம் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். முழுமையான படம் உண்டு. இப்ப நான் ஏற்கனவே காட்டிய இந்த படம் இது வந்து ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் விளக்கப்படம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் போடப்பட்டிருக்குது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் ஓரங்கள விளக்க படம். இதுல வந்து ஸ்ரீலங்கா ஒன் இன்ச் என்று போடப்பட்டு ஒன் இன்ச் மேற்பட்டு இதுல வந்து அறுபத்தி மூவாயிரத்தி எட்டு சொல்லி போடல, ஆனால் ஒன் இன்ச் மேற்பட்டு நான் அதை சொல்லி கீழே வந்து தளவுல போடப்பட்டிருக்கு. படத்துக்கு கீழே ஸ்கேல் என்று போடுறது பாருங்க, ஒன்றுக்கு அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபது, ஒன்றுக்கு அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபது. இது இதனுடைய அளவு. அதே போல அடுத்த அளவுக்கு நாங்க பார்க்க முடியும். உங்களுக்கு இங்கேயும் இருக்கும், அது கீழுக்கும் போட்டிருப்பாங்க, இதுக்குள்ள வந்து போட்டிருப்பாங்க. படம் கிளியர் இல்லை, இந்த இடத்துல இருக்கும் போடப்பட்டிருக்கும் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் முடிச்சு.
அல்லது இங்கே போடுற விஷயத்தை வச்சு கொண்டு கண்டுபிடிக்கலாம். சரிதானே? அப்ப ரெண்டு படத்துக்கும் டிஃப்ரெண்ட் வந்து அளவு திட்டம் இருக்கிற குறியீடுகள் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்குது. அளவு திட்டம் டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா அதனுடைய அளவு சார்ந்த விடயங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வித்தியாசம் வேறுபட்டதாக இருக்கும். அதே நேரம் குறியீடுகள் பெரும்பாலான குறியீடுகள் வேறுபட்டதாக இருக்கும். என்றால் ஆரம்பத்துல வந்த படம் ஒன் இன்ச் மேப் ஒன்றுக்கும் ஒன்றுக்கு அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி அறுபது என்றால் அளவு திட்டம் அமைக்கப்படும். இப்போ அதை வந்து நாங்கள் ஒன் இன்ச் மேப் சொல்லுவோம், இதை வந்து மெட்ரிக் மேப் சொல்லுவோம். சரிதானே? இதை வந்து மெட்ரிக் மேப் பண்ணி சொல்லுவோம். நான் ஏன் இதை ரெண்டையும் நான் எடுக்கிறேன்னு சொன்னேன், இது ரெண்டின் குறியீடையும் வந்து நீங்க முதல்ல பார்க்கணும். இந்த குறியீடை பார்த்தீங்கன்னு சொன்னா தான் உங்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் விளங்குறதுக்கு ஈஸியா இருக்கு. அப்ப இதுக்கு இந்த குறியீடு கம்பேர் பண்ணி பார்க்கணும், இன்னும் உங்களுக்கு ஞாபகத்துல வரும். அடுத்தது நீங்க வந்து வச்சுக்கொள்ள வேண்டியது இந்த ஒன் இன்ச் மேப் தான் நீங்க வச்சுக்கொள்ள வேண்டியது. அந்த ஒன் இன்ச் மேப்போடு தொடர்புடைய வினாக்கள் தான் உங்களுக்கு வரப்போகுது. ஒன் இன்ச் மேப் தான் வந்து உங்களுக்கு பரீட்சைக்கு தரப்போறாங்க. அப்ப அதுல ஒரு பகுதியோ அல்லது முழு மேப்போ தரப்படலாம். அப்ப முழு மேப் எப்படி இருக்கும் என்றால் இது வந்து ஒன்று கம்பேர் மேப் இதை போல இருக்காது. ஷீட் நம்பர் இதில் போடப்பட இதை போல இருக்கிறது. ஆனால் அது வந்து இந்த மாதிரி தான். இதுல பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச் மேலே போடப்பட்டிருக்கும் வலது பக்க மேல் மூலையிலும். அதே போல இதுல ஷீட் வந்து எத்தனை சொல்லி ஒன் பதினாலு பதினஞ்சு பத்தொன்பது இருபதுன்னு சொல்லி இலக்கங்கள் அதில் போடப்பட்டிருக்கு. அப்ப இந்த படங்கள் படப்பகுதிக்கு பிறகு இதனுடைய குறியீடுகள் இதில் காட்டப்பட்டிருக்குன்னு சொன்னீங்க. ஒன் இன்ச் மேப்ன்றது வேற. ஒன் இன்ச் மேப் தான் நான் சொல்றது ஓரங்குல விளக்கப்படும். ஒன்றுக்கு அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபது அதனுடைய அளவு திட்டம். இதுல பார்த்தீங்கன்னா தெரியும் தான் இருக்குது. இதுதான் ஒன் இன்ச் மேப் பண்ணி சொல்றது. ஒன்றுக்கு அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபது என்ற அளவு திட்டம். அதாவது ஒரு இன்ச் வந்து அதை நாங்க பிரிச்சு பார்த்தோம்னா ஒரு மைலுக்கு சமம் என்ற அளவு திட்டம். நான் போட்டு எங்களுக்கு one inch to one mile, ஒரு இன்ச் வந்து ஒரு மைலுக்கு சமமான இந்த அளவு திட்டத்தை தான் நாங்க ஒன் இன்ச் மேப் போட்டு சொல்றோம். சரிதானே?
ரைட். இப்ப இந்த இந்த மேப்புக்குரிய குறியீடுகளை பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு கீழே இருக்கும். நான் சிலரை வந்து உங்கள்கிட்ட வாங்க முடியுமா இருந்தா வாங்குங்கன்னு சொல்லியிருந்தேன்னா ஸ்டார்ட்ல வாங்கியிருந்தால் அந்த மேப் எடுத்துக்கொள்ள இந்த படம் கட்டாயம் தேவைப்படும். அப்படி வாங்காதாக்கள் இந்த படத்தினுடைய ஒரு பகுதியாவது வாங்கி எடுத்துக்கொள்ளும். இல்லை திணைக்களத்தில் இந்த துண்டுகள் இருக்கு, ரெண்டு துண்டு வாங்கி எடுத்துக்கொள்ளுங்க. நில திணைக்களத்துல கொஞ்சம் குறைய எடுக்கலாம், சீப்பா எடுக்கலாம். படி இல்லைன்னா கூட கொஞ்சம் கூட, அப்படி இல்லைன்னா கூட கலர் பிரிண்ட் டிஜிட்டல் பிரிண்ட் எடுக்க கூட உங்களுக்கு ஒரு பேஜுக்கு வந்து எண்பது ரூபா நூறு ரூபான்ற அடிப்படையில் எடுப்பாங்க. ஏ ஃபோர் ஷீட்டுக்கு டிஜிட்டல் பிரிண்டாக எடுக்கக்குள்ள, லேசர் பிரிண்டாக எடுக்கக்குள்ள இல்லை எடுத்து வச்சு கொண்டீங்கன்னா உங்களோட பயிற்சி எடுக்க உதவும். இந்த படத்தை முழுமையாக வாங்கக்கூடிய மாதிரி இருந்தால் உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த முழுமையாக வாங்குறதா இருந்தால் நான் நினைக்கிறேன் ஆஹ் பல சில பேர் சொல்லியிருந்த நீங்கள் வாங்கி நாட்கள் வந்து ஆஹ் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஏதோ செலவழிச்சு வாங்கியிருந்தவங்களா அந்த மாதிரி தனி இந்த மாதிரி ஒரு படம் தேவைப்படும். பொதுவாக இல்ல திணைக்களத்துல ஏதாவது ஏதாவது வாங்கி எடுத்து கொடுங்க. சரிதானே? ரைட். இதுல நாங்க இதுல இருக்கிற குறியீடுகளை நாங்க விளங்கி போறதுக்கு இதுக்குரிய குறியீட்டுக்குரிய விளக்கத்தை நாங்க பார்ப்போம். அந்த குறியீடு முழுதும் இதுல இருக்காது. சிலது ஒன்று ரெண்டு பொருத்தமா இருக்கு, சிலது பொருத்தம் இல்லாம இருக்கு. அப்ப நாங்க நான் இந்த வகுப்புல அடுத்து கொண்டு போகக்குள்ள இந்த மெப்பை நான் எடுத்து முன்னு செய்கிறது ஏன்னு சொன்னா நீங்க இந்த குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ள இந்த மெப்பற்றிய மெப்பொண்ட தேடி எடுத்துக்கொள்ளுங்க. என்னடா இதுல இருந்து உங்களுக்கு ரெண்டு கழி வாரம், சரிதானே? ரெண்டு கழி வாரம். அப்ப இதை நாங்க தேடி எடுத்துக்கொண்டா தான் இதுல இருந்து வினாக்கள் ஆஹ் செய்யறதுக்கு உங்களுக்கு இலகுவா இருக்கும். மெப்ப நீங்க தேடி எடுத்துக்கொள்ளுங்க. ஆஹ் புத்தகம் ஆர்டர் பண்ணி இருந்தாங்களுக்கு இதுல இருந்து ரெண்டு மெப்பட ரெண்டு பகுதியை நான் ஏரியாவை நான் உங்களுக்கு அனுப்பியிருப்பேன்.
வச்சிருப்பீர்கள், அதை வச்சு கொள்ளுங்க. வாங்கக்கூடிய வாங்கி மட்டும் வாங்கிக் கொள்ளுங்க. சில இடங்கள்ல பழைய இதுகள் பழைய ஸ்டோக் இருந்ததுன்னா குறைய விலையில தருவாங்க. பழைய ஸ்டோக் இருந்ததுன்னா குறைஞ்ச விலையில தருவாங்க. புது ஸ்டோக் புதுசாக கேட்டாதான் கூட விலைக்கு தருவாங்க. புதுசாக எடுத்து தருவாங்க. பழைய ஸ்டோக்குன்னா உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ள முந்நூறு ரூபா அல்லது ஐநூறு ரூபாய்க்குள்ள கிடைக்கும் நினைக்கிறேன். சரிதானே? ரைட். அப்ப இந்த மேப்பை நீங்க செய்து வச்சுக்கணும் என்னன்னு சொன்னா, நாங்க இந்த இந்த செக்ஷன் கேள்வி பார்க்கக்குள்ள இந்த படங்களும் ஏதாவது வச்சுக்கணும் நான் பார்ப்போம். அப்ப இதை வந்து நீங்க முதல்ல நீங்க வாசிக்கிறது, இந்த படத்தை பார்த்தா நீங்க இதுல என்னென்ன எங்க இருக்குன்னு சொல்றது தெரியணும். இந்த குறியீட்டு விளக்கம் தெரியும். அப்ப குறியீட்டு விளக்கத்தை நாங்க பார்த்தோம்னா அது கீழே இருக்குது. இதுல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குறியீட்டு விளக்கம் இருக்கு. இதுவும் குறியீட்டு விளக்கம் ரெண்டு பக்கம் போட்டு ரெஃபரன்ஸ் சொல்லி போட்டிருக்காங்க. குறியீட்டு விளக்கத்தை ரெஃபரன்ஸ் சொல்லி போட்டிருக்கிறாங்க. இப்போ முதல்ல நாங்க இதுல இருக்கிற விடயங்கள் என்னென்னு சொல்லி நாங்க அந்த குறியீட்டு விளக்கத்தை நாங்க பார்ப்போம். சரிதானே? அவங்களுக்கு இந்த குறியீட்டு விளக்கம் வந்து தமிழ்லையும் இருக்குது. சரிதானே? இந்த குறியீட்டு விளக்கம் தமிழ்லையும் இருக்குது. நான் தமிழை நான் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு விளக்கம். அதை நீங்க குறிச்சிருந்தா சரி. நான் அந்த குறியீட்டு விளக்கத்தை நான் போட்டிருக்கிறேன். குறிப்பில் ஏற்கனவே இருந்தார்கள், குறிப்பில் போட்டிருக்கிறது, பார்த்துக்கொள்ளுங்க. ரைட். இப்போ இந்த குறியீட்டு விளக்கத்தை பார்ப்போம். இதை பார்த்துட்டு அதுக்குள்ள வாரம் குறியீட்டு விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்குள்ள வாரம். இதுதான் அந்த குறியீட்டு விளக்கத்தினுடைய தொகுப்பு. இதுல பார்த்தேன்னு சொன்னால் வீதிகளை வந்து இவங்க என்ன பிரதான வீதி, சிறு வீதி ரெண்டாக பிரிக்கிறாங்க. பிரதான வீதி, சிறு வீதியை ரெண்டா பிரிக்கிறாங்க. பிரதான வீதி வந்து சிவப்பு நிற கோடும், கருப்பு கோட்டுக்குள்ள சிவப்பு ஃபில் பண்ண மாதிரி. மற்ற சிறு வீதி வந்து மஞ்சள் நிற கோடாகவும் மஞ்சள் நிற ஃபில் பண்ண மாதிரி கோடாகவும் காட்டப்படும். பிரதான வீதி, சிறு வீதி. அதே நேரம் இந்த வண்டி பாதைகள் அப்படி காட்டப்படும் பாருங்க. ஒரு முழு கோடும் அடுத்த கோடு முறிவு கோடும், முழு கோடும் முறிவு கோடும் காட்டப்படுமா இருந்தால் அது வண்டி பாதை. ஆரம்பத்துல வண்டிகள் இருந்தானே மாட்டு வண்டியில் அப்படியா? சரிதானே? இந்த வண்டி இதே குறியீடுங்களை கொண்டு கம்பாயிரம் மேப்பில் வந்து வேறு, அதை நாங்க இங்கே அப்படி வழியிடக்கூடாது. அதே மாதிரி இந்த பாதை, நடை பாதை, அது வந்து கருப்பு இடைவிட்ட கோடு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த என்ன கண்டோர்ஷன் சொல்லப்படுறது சம உயர கோடு. சம உயர கோடுகள இடைவெளிகள் வந்து நூறு மீட்டர் வைக்குமா, அது வந்து என்ன கலர் வைக்கும்னா ப்ரௌன் கலர் வைக்கும். இடைவெளி நூறு அடி, நூறு மீட்டர்ல நூறு அடி, நூறு அடி நூறு அடியா இருக்கும். இடைவெளி வந்து உங்களுக்கு நூறு அடியா இருக்கும். கலர் வந்து ப்ரௌன் கலர் இருக்கும். அடுத்த திரிகோண நிலையத்தை பொறுத்த வரைக்கும் கருப்பு கிட்டத்தட்ட பேர் அந்த கேபிட்டல் ஆங்கில கேபிட்டல் லெட்டர்ல இருக்கு. கிட்டத்தட்ட அதுக்கும் இதுக்கும் ஒன்று மாதிரி இருக்கு. அடுத்தது இட உயரம் எடுத்துக்குவோம். இட உயரம் அங்கேயும் உங்களுக்கு கொண்டு மாதிரி ப்ரௌன் கலர் டாட் வச்சு நூற்றி எண்பத்தி ஆறு போட்டிக்காங்க, அந்த உயரம் போடப்பட்டிருக்கும். இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு கொண்டு மாதிரி தான். இந்த இது இந்த இது இதெல்லாம். அடுத்தது என்ன சொல்றது என்றால் பாக்மெட்ரிக் கண்டோர்ஷன் சரி, இது என்ன கடல் பகுதி சம ஆழக்கோடு சொல்லி அந்த சம ஆழக்கோடு வந்து எங்களுக்கு இங்கே ப்ளூ கலர்ல காட்டப்படும். உங்களுக்கு அதுலேயும் அப்படிதான் காட்டப்படும், இந்த ப்ளூ கலர்ல காட்டப்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை பார்ப்போமே, ரெஸ்ட் ஹவுஸ் ஓய்வு விடுதி அல்லது விருந்தினர் விடுதி ஆர்எச் என்ற பெயரில் இங்க பாருங்க. இதுல வந்து உங்களுக்கு ஆங்கில எழுத்துக்கள் வந்து குறியீடுகள் பயன்படுத்தப்படும். ஆர்எச். பிறகு போஸ்ட் ஆபீஸ் பி என்ற பெயரில் பயன்படுத்துறாங்க. போஸ்ட் ஆபீஸ் பெரிய போஸ்ட் ஆபீஸ் பி. அத போஸ்ட் ஆபீஸ் அல்லது ரிசீவிங் ஆபீஸ்ன்றது அதே பி வந்து அந்த இட்டாலிக் சொல்லுவோம், எழுத்து சரிவு எழுத்து அதுக்குள்ள பயன்படுத்தப்படும். பாருங்க, பி என்று சொன்னால் பெரிய போஸ்ட் ஆபீஸ் மாதிரியும், பி என்று சொன்னால் அதை ஏனைய சிறு போஸ்ட் ஆபீஸ் மாதிரி. உங்களுக்கு அங்க வந்து குறியீடு வேற இருக்கு. இந்த கம்பேர் மேப்ல வந்து சிவப்பு பெரிய போஸ்ட் ஆபீஸ், கருப்பு தான் சொல்லுவோம். இங்க வந்து அப்படி இல்லை, பியும் ஸ்மால் ரெண்டும் பி தான். அங்க நேரா இருக்குது, இங்க இட்டாலிக் மாதிரி கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி. அடுத்த போலீஸ் ஸ்டேஷன். போலீஸ் ஸ்டேஷனை வந்து பிஎஸ்என்லேயே போட்டிருக்காங்க. சேகிட் பங்களா சுற்றுப்பயண பங்களான்னு சொல்லி அது வந்து சிவி என்று போட்டிருக்காங்க. P M sorry P W D lines. தபாலகம் வந்து இப்படித்தான் இருப்பா. இதுல வந்து அதுல குறிப்பிடப்பட்டிருக்கும் உபதாலம்னா எங்களுக்கு இதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கின்றால் பிரதான தபாலகங்கள் அதை போஸ்ட் ஆபீஸ் என்று போட்டிருக்காங்க. ஏனைய தபாலகங்கள் உபதபாலகங்கள் நாங்கள் எடுத்துக்கோம் அல்லது ரிசீவிங் ஆபீஸ் என்று முதல்ல இருந்தது. உங்களுக்கு சில பேர் தெரிஞ்சிருக்கிறான். இப்ப எங்கட எங்கட அம்மாப்பா தாத்தா வந்து கடை வச்சிருக்கக்குள்ள எங்கட ஊர்ல வந்து ஒரு போஸ்ட் ஆபீஸ் போஸ்ட் ஆபீஸ் முதல்ல வந்து உங்களுக்கு தெரியும். நிறைய இதுக்குள்ளதான் இவருடைய சொல்லிட்டு நீங்க ஒரு ஆள் மெசேஜ் ஒன்று போட்டிருந்தீங்க, அதுக்காக சொல்றோம். போஸ்ட் ஆபீஸுக்கும் மெயின் இருக்குன்னு சொன்னா முதல் யுத்த காலங்கள்ல வந்து மெயினுக்கு வரையில மக்களுக்கு வந்து ரோட்டுக்கு வரதுக்கு பயம். அது தெரியும், நாட்டு நிலைமையில தான் மோசமான ரோட்டுக்கு வரையிலாது.
அப்படியே ஒரு பிரச்சனை இருந்தது. அப்ப அந்த நேரத்துல வந்து உள்ளூர்கள்ல அந்த அந்த கடிதங்களை கலெக்ட் பண்றதுக்காக அந்த போஸ்ட் பாக்ஸை வந்து என்ன வாங்கினா சில பொதுவான இடங்கள், நிறைய பேர் போற இடங்கள், ஒரு அப்படியான இடங்களை வைப்பாங்க. கடை கடையிலையும் வந்து கடை பகுதியிலையும் ஒன்று வைக்கப்படும். அது அதைத்தானே அங்கே ரிசீவிங் ஆஃபீஸ் அப்படியான இருக்கு. போஸ்ட் பாக்ஸை வச்சிருப்பாங்க இந்த இடத்துல கடிதம் மட்டும் எடுத்துக்குவாங்க. அப்படியும் இருந்தது. பெரிய வேலை நடக்காது. சரிதானே? அடுத்து பிடபிள்யூடி லைன்ஸ் சொல்லப்படுறது வந்து குறிப்பாக இதுக்கு நான் பார்த்தேன் என்றால் ஆஹ் பொதுமக்களோடு, அதாவது பொது வேலை பாட்டு திணைக்களத்துக்குரிய இல்லை, பொதுமக்களில என்னன்னு சொன்னால் பொது வேலை பகுதின்ற மாதிரி அதை போட்டிருந்தாங்க. அதை பொது வேலை பகுதின்னு சொல்லி பிடபிள்யூடி லைன்ஸ் சொல்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஹெச்எம் டிஸ்பென்சரி. ஹாஸ்பிட்டல் டிஸ்பென்சரியும் வித்தியாசம் வந்து இப்போ வந்து சில எல்லாம் ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கலாம். டிஸ்பென்சரி வந்து மருந்தகம் சொல்லுவோம் தமிழ். இந்த வைத்தியசாலை மருந்தகம். ஹாஸ்பிட்டல்ல வந்து தங்கி இருக்கக்கூடிய வசதி தான் இருக்கும். டிஸ்பென்சரியில அப்படி இல்லை. எங்களுக்கு வருத்தம் என்றால் அந்த வருத்தத்தை சொல்லிட்டு நாங்க டேப்லெட்ஸை வந்து இது போக முடியாது, மருந்து கட்ட வந்து மருந்து அடிச்சு போக முடியாது, தங்க இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா. அடுத்த பங்களா, இந்த பங்களாக்களுக்கு பிஎன்ஏ போட்டிருந்தாங்க. இல்லை தொழிற்சாலைகள் வந்து ஃபேக்டரிகள், ஏதாவது ஃபேக்டரி இருந்தாலும் அதுக்கு எஃப் போட்டிருந்தாங்க. ஸ்கூல்ஸ் அதுக்கு வந்து எஸ் என்று போட்டிருந்தாங்க பாருங்க. அடுத்து அந்த அம்பலம் என்று சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க. அம்பலத்துக்கு எஃப் என்று போட்டிருக்குது. சரி, ஏஎம்பி கொண்டு போட்டிருந்தாங்க. அதை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை ஒரு தங்குற மடம் மாதிரி அம்பலம் அப்படித்தான் அதுக்கு அர்த்தம் கொடுத்திருக்கிறாங்க. இதனை மடம் மடம் வழியில இருந்தா கொஞ்சம் வேறு வேறு ஊர்ல அந்த அந்நேரம் வந்து போக்குவரத்து வசதிகள் குறைவாக இருக்கக்குள்ள ஒரு இடத்துக்கு ஒரு ஊருக்கு போறதே ஒரு மாவட்டத்துக்கு போறதே பெரிய ஒரு இன்னொரு நாட்டுக்கு போற மாதிரி. இப்போ தங்கிட்டு இருந்து போறது சாப்பிட்டு அவங்க குடிச்சு ஆஹ் போறதுக்கு ஏற்ற ஒரு இடமாக அம்பலங்கள் அம்பலங்களை வந்து ஏஎம்பின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரிதானே? இடங்களையும் தரப்பு. அடுத்தது இந்த எங்களை சமய வழிபாடு தலங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்து கோவில் வந்து கோவில் மாதிரி செட்டப் கொண்டு வந்து, பௌத்த கோவில் வந்து அவங்களோட விகாரை செட்டப், சேர்ச் வந்து சிலுவை செட்டப், அந்த மோஸ்ட் என்ன வந்து இது என்ன பள்ளி வாயல் வந்து இந்த பள்ளி வாயல் செட்டப் பேர் கிட்டத்தட்ட இந்து கோவில் செட்டப் ரெண்டை சேர்த்த மாதிரி பள்ளி வாயல். லைட் ஹவுஸ் வெறும் கருப்புல இருக்கு. லைட் ஹவுஸ் அல்லது லைட் ஹவுஸ் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வெளிச்ச போடு கருப்புல இந்த வெளிச்சம் செய்யற மாதிரி இருக்கும். அடுத்த பெர்மனன்ட் பில்டிங் நிரந்தரமான கட்டடங்கள் கட்டடங்களை பொறுத்த வரைக்கும் கருப்பு அலையில போடப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூரல் கோர்ட் ஆர்சி என்ற பெயரால சமூக கிராம மட்ட எல்லைகள் அல்லது எல்லைகளில் கிராமிய நீதிமன்றங்கள் தான் வரும் நினைக்கிறேன். அவை வந்து ஆர்சி என்று போடப்பட்டது. அதே போல இன்னும் சில பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தால் எங்களுக்கு டிடிடி, ரப்பர் கார், கோகனட்டுக்கு வந்து சி இப்படி எழுத்துக்கள் தான் கூடுதலாக போடப்படுது. எல்லோ கலர்ல பின்னணியில். மற்றது இந்த இதுகள் மாவட்ட எல்லை வந்து ஆஹ் அதே மாவட்ட எல்லை தான் கருப்பு, மாகாண எல்லையும் கருப்பு, எல்லாம் வந்து எல்லைகள் வந்து கருப்பா இருக்கு. டிவிஷனல் டிஎஸ்எஃப் கூடியது வந்து எங்களுக்கு டயர் மூணு டன். அதே மாதிரி ரெண்டு ரெண்டுல மூணு மூணு ஆஹ் கிராமிய எல்லைகள்ன்ற மாதிரி அதுக்கு வந்து சயரன் ரொட்டன்ற மாதிரி கிர நகர அல்லது மாநகர சபைகளுக்கு வந்து அந்த ஒரே கோடு மாதிரி கேசர் மாதிரி அந்த கோடு காட்டப்பட்டிருக்கு. இப்படி குறியீடுகள் காட்டப்பட்டிருக்கு. இப்ப இந்த குறியீடுகள் உங்களுக்கு தெரியுமாக இருந்தால்தான் மாத்திரம்தான் என்ன செய்யலாம்டா நீங்க ஆஹ் விடை அளிக்கலாம். அந்த படத்தை வந்து ரீட் பண்ணலாம். இந்த படத்தை நாங்கள் அந்த படத்தை ரீட் பண்ணலாம். இதுக்குள்ள வந்து பாடசாலை எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க. அப்ப இந்த பாருங்க சிலுவை என்ன பள்ளிவாய் சரிதானே? இப்படி ஒவ்வொன்றையும் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து குறியீடு தேவை. நான் வேணுமென்னா அந்த குறியீடு இதை போட்டு குறியீடுனுடைய இதையும் போடுறேன். நீங்க ஒரு கோப்பியில தொகுத்து நீட்டா ஒரு நீட் ஒர்க் அவுட் செய்து ஒரு கோப்பியில எழுதி குறியீடு வந்து ஒரு கட்டமாக எழுதி வச்சுக்கொள்ளும். சரிதானே? இன்றைக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை நான் போட்டு விடுவேன். ஆங்கில குறியீடு தெரியும் அந்த நிறத்தோட அந்த தமிழ் இலக்கியத்தையும் போட்டு விடுவேன். ரெண்டையும் எடுத்து நீங்க ஒரு ஒரு ஒப்படை மாதிரி செய்து நீங்க வச்சுக்கொள்ளுங்க குறியீடு. சரிதானே? ஒப்படை மாதிரி செய்து நீங்க வச்சுக்கொள்ளுங்க இந்த குறியீடு.